இருபத்தி மூணு வயசில் எங்கள் அப்பா பார்த்து கேட்டேன், அப்பா நான் ரியல் எஸ்டேட் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு. எங்கள் அப்பா ஒரே வார்த்தை சொல்லி அனுப்பிச்சாரு, எங்கே வேணா போ, ஆனால் நேர்மையாருன்னு சொல்லி அனுப்பிச்சாரு. இன்றைக்கி நிறைய பேரண்ட்ஸ் பேசுகிறத என் காதால் கேட்டிருக்கேன். என்னைக்காவது ஒரு நாள் சின்ன தப்பு பண்ணியிருப்பான், இவனால எங்கே போய் உருப்பட போகிறான்னு சொல்லி அவனை உடனே டிமோட்டிவேட் பண்ணுறது. தான் பையனுக்கு என்ன வரும்னு நிறைய பேரண்ட்ஸ்க்கு தெரியாது. ஐயோ என் பையனுக்கு இதுதாங்க வரும், அவங்களா ஒரு முடிவு எடுத்துக்கிறது. ஒரு விசேஷ வீட்டில் சாப்பிட்ருக்கேன், அவங்க அம்மா சொல்கிறாங்க, ஐயோ என் பையன் நாலு இட்லி தாங்க சாப்பிடுவான், உங்களுக்கு தெரியுமா உங்கள் பையன் வந்து நாலு இட்லி தான் சாப்பிடுவான்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி என் பையனுக்கு இதுதான் பிடிக்கும், இதுதான் வரும், இப்படித்தான் என் பையன் சொல்லி சொல்லி வளர்த்தி இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் ஒரு வட்டம் போட்டு அவனை உட்கார வச்சு இருபத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் வயசாச்சுன்னு சொல்லி போட்டு நீங்கள் போய் படுத்துக்கிறீங்க. அதுக்கப்புறம் அவன் புதுசாக வெளி உலகத்தை பார்க்கும்போது ஐயோ இப்படியெல்லாம் நம்மளை ஏமாற்றுவாங்கன்னு சொல்லிட்டு டைலாக் பேசிகிட்டு இருக்கான். வந்து அடக்கி வளர்க்கப்படும் குழந்தை வாழ கற்றுக்கொள்கிறது, அவிழ்த்து விடப்படும் குழந்தை தான் ஆள கற்றுக்கொள்கிறது. எங்கள் அப்பா என்னை ஏன் சௌகரியத்துக்கு விட்டதுனால தான் இன்றைக்கி நான் ஏழு பிரான்ச்சஸ் ஆரம்பித்து நாலு லட்சம் ஃபாலோவர்ஸோட உங்கள் முன்னாடி இன்றைக்கி நான் பயணிக்கிறேன். எனக்கு ஒரு விஷயத்தில் நாலேஜ் நல்லாவே இருக்குது, எக்ஸ்பீரியன்ஸும் இருக்குது, ஆனால் அது ஆரம்பிக்கிறது தான் எனக்கு பயமாக இருக்குன்னு சொல்கிறீங்களா? ஒன்றே ஒன்று மட்டும் தான் சொல்லுவேன், மைத்தை கட்டி மழை இழுப்போம், வந்தா மழை, போனால் மயிரொன்னைகளை வச்சு. பேரண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், இங்கே முதல் தப்பு எங்கே ஆரம்பிக்குது தெரியுமா? ஐயோ என் பையனை வெளியில் விட்டால் கெட்டு போயிடுவான்னு சொல்கிறீங்களே, அங்கே தான் முதல் தப்பே ஆரம்பிக்குது. சிந்திச்சு பாருங்க.